எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நலுங்கு மாவில் நம்ம குளிக்கலாம், தேய்ச்சி குளிக்கலாம். இதை ஃபேஸ் பேக்காக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த நலுங்கு மாவு வந்து கிட்டத்தட்ட ஒரு பழங்காலத்தில் ராஜா ராணி அவங்கெல்லாம் யூஸ் பண்ணது தான் இந்த நலுங்கு மாவு. ஹிந்தியில் வந்து இதை வந்து உப்தான்னு சொல்லுவாங்க. உப்தானில் சோப்பு இருக்குது. அப்புறம் நலுங்கு மாவில் வந்து ஸ்க்ரப் டைப்லேயும் போட்டிருக்காங்க. நலுங்கு மாவு பவுட்ரு ஃபேஸ் பேக்காகவும் இதை போட்டிருக்காங்க. இந்த நலுங்கு மாவு வந்து நல்ல ஸ்கின்னுக்கு வந்து நல்ல க்ளோ கொடுக்கும். அதாவது ஃபேஸில் ஃபேஸ் பேக்காக போடும்போதும் ஒரு நல்ல ஸ்கின் டோன் வந்து ஒரு நல்ல சேஞ்ச் தெரியும். ஒரு 1 மந்த் நம்ம யூஸ் பண்ணும்போதே அந்த ஸ்கின் டோன் வந்து நல்ல ஒரு கலர் வந்து இம்ப்ரூவ் கொடுக்கும். இந்த நலுங்கு மாவு வந்து நம்ம மார்னிங் நார்மலாக சோப்பு தேய்ச்சி குளிக்கிற மாதிரி தேய்ச்சும் குளிக்கலாம். இல்லைன்னா ஆஃப்டர் வந்து சோப்பு தேய்ச்சி குளிச்சுட்டு கூட இந்த நலுங்கு மாவை நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சி பாடி ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கலாம். சில பேர் வந்து எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து இதை ரோஸ் வாட்ரு இல்லைன்னா வாட்டரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் பேக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா ரைஸ் போட்டிருக்கோம். ரைஸ் தான் வந்து ஸ்கின் கலரை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், க்ளோ கொடுக்கும். அப்புறம் அதிமதுரம் போட்டிருக்கோம். அதிமதுரத்தில் வந்து ஒரு எல்லோ கலர் டோன் இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதிமதுரத்தோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் விரலி மஞ்சள் யூஸ் பண்ணியிருக்கோம். விரலி மஞ்சள் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ஒரு ஆன்டி பாக்டீரியலாக செயல்படுது. அப்புறம் பூலாங்கிழங்கு. பூலாங்கிழங்கு நம்ம நேச்சுரல் பாடி ஆர்டர். அது நிறைய பேருக்கு வந்து வேர்வை ஸ்மெல் இருக்கும். அப்போ அவங்க பூலாங்கிழங்கு வெறும் பூலாங்கிழங்கை கூட அரைச்சி தேய்ச்சி குளிக்கலாம். அப்புறம் மஞ்சிஷ்டா போட்டிருக்கோம். மஞ்சிஷ்டாவும் அப்படி தான். ஹேருக்கும் மஞ்சிஷ்டா போடலாம், ஸ்கின்னுக்கும் போடலாம். கஸ்தூரி மஞ்சள் வந்து நல்ல ஸ்கின்னுக்கு கலர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேச்சுரல் அண்டு ஆயுர்வேதிக் ப்ராப்பர்ட்டி உள்ளது அது. அப்புறம் க்ரீன் கிராம். க்ரீன் கிராம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பாசிப்பயிறு. அந்த பாசிப்பயிரில் உள்ள அந்த மாவுச்சத்து, அதாவது அதில் வந்து அயன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். வெட்டி வேர் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது.
இதை வந்து நல்ல ஃபைன் பவுட்ராக நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ வலேரியன்லேருந்து பயோ நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற கம்பெனிலேருந்து வர்ற இந்த நலுங்கு மாவு எங்ககிட்ட 100 கிராமில் இருக்குது.